பாருங்க, மழையில் நனைஞ்சின்னு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க மேடம்?
மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன் கழுவிட்டுருக்கேன். இது என்ன மீன் சொல்லு டாடி?
என்ன மீன்?
இது வந்து தேங்காய் பாறைன்னு நினைக்கிறேன். முழு மீன் இப்படி இருக்கும். கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். எதுக்கு அது வேறு வாங்கிட்டு வந்துட்டு நீ வேறு சுப்பிரபாதம் படுவ.
சோடி போட்டுக்கலாமா? சோடி அந்த மாதிரி இருக்குது.
அதே தான். இதை வந்து நான் இப்படி க்ளீன் பண்ணுறேன். இந்த இடத்தெல்லாம் இருக்கும்ல, அதை க்ளீன் பண்ணிவிட்டு, எங்களுக்கு எப்பவுமே கண்ணு பிடிக்காதுங்க, அதனால் கண்ணையும் க்ளீன் பண்ணிவிடுவேன். இப்போ ஃபஸ்ட்டு இதில் போட்டுட்டு
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணால் தானே மீன் மீனாக இருக்கும் பார்க்கறதுக்கு, எலும்பு கூண்டு மாதிரி.
திருப்பி தண்ணி கொஞ்சம் ஊற்றலாம்.
ம் இவ்வளோ அழுக்காக இருக்கே,
மீன்னா அழுக்காக தான் இருக்கும். இது என்னடா கொடுமையாக இருக்குது, கடலில் இருக்கா அப்படி தான் இருக்கும்.
ரத்த கலரியாக இருக்கு.
ஆமாம், வாஷ் பண்ணிடணும்ல.
ம்
இதெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு இன்றைக்கி சூப்பராக ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது மட்டும் மீன் இல்லைங்க, இன்னொரு ஒரு மெயின் பிக்சர் இருக்குது. இது ட்ரைலர், மெயின் பிக்சர் உள்ளே இருக்குது.
ம் நெத்திலி மீன் ஆயிருக்கேன்.
என்ன சொல்லு? ம் ஆமாம், ஏன்னா இதை ஆல்ரெடி கட் பண்ணிட்டு வாங்கின்னு வந்துட்டோம். ஸோ இதுக்கு ட்ரைலரோ இல்லை மெயின் பிக்சரோ இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அப்படியே கழுவிட்டு அப்படியே மசாலா போட்டு அப்படியே சமைக்க வேண்டியது தான்.
அப்படியே சமைக்க வேண்டியது தான். ஆனால் அது அப்படி இல்லையே, என்ன பண்ணுறது?
ம்
ம்
ஆமாம், அது என்னது அது ட்ரம்மு மூடியெல்லாம் அவுத்து வச்சுருக்க தனியாக?
தண்ணி எடுத்தேன் ட்ரம்மில். அதை மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ தானே ஃபில் பண்ணியிருக்க ட்ரம்மில் தண்ணி.
உன்னால் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்ற மாதிரி ட்ரம்மு தண்ணியை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போறியா?
அதெல்லாம் ஒன்றும் காலி பண்ண மாட்டேன். இதெல்லாம் ஓவராக இருக்குது. இங்கே பாருங்கள், யாராச்சும் மீன் வாங்கினா சண்டை போடுவாங்களா? இவங்க சண்டை போடுறாங்க.
மீன் வாங்குறது பெருசு இல்லைங்க, இருக்கிற தண்ணியெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுதுங்க.
ஆ
அது
இதெல்லாம் டூ மச்சாக இருக்குடாடி. இதெல்லாம் உனக்கே மனசாட்சி இல்லையா?
மீன் வாங்கினா கழுவவே கூடாது, அப்படியே வாங்கி குழம்பு வச்சுட்டு அப்படியே எடுத்துன்னு போய் சாப்பிட்டணும்.
சி, உனக்கு தான் அப்படி செஞ்சு கொடுக்கணும்.
முதல் பீஸு சுமிக்குன்ட்டு சுமி வாயில வைக்கணும்.
மூஞ்சி மூஞ்சிலே கழுவி ஊற்றிடுவேன் தண்ணியை.
அந்த காலத்தில் மட்டும் எப்படி கழுவாமையே சுட்டு தின்னாங்கன்னு தெரில, அப்படியே பிடிச்சி அப்படியே சுட்டு தின்னுருந்தாங்க.
நீ பாத்தியா அவங்க கழுவாமல் சாப்பிட்டாங்கன்னு? அவங்களுக்கெல்லாம் அவங்க அப்படிலாம் யார் சொன்னா?
ஆ
ஆறு ஏரி குளம்லாம் இருந்தது அப்போல்லாம், அதில் கழுவிருப்பாங்க.
ஆ
அப்படிலாம் கழுவாமல் இப்போ இந்த தண்ணி நான் எங்கே எடுத்துகிட்டு போகிறேன் தெரியும்? இந்த தண்ணி எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்னு தெரியுமா?
ம் எங்கே போகிறீங்க?
நம்ம முரு முருங்கை செடிக்கு போகிறேன். முருங்கை செடியில் ஊற்றணும். ரோஸ் செடியில் ஊற்றலாமா?
ஊற்று.
ஓகே, ரோஸ் செடியில் ரோஸ் செடியிலும் ஊற்றுறோம். மீதி முருங்கை செடியில் ஊற்றுறோம்.
ம் ம்
இந்த மாதிரி இந்த தண்ணி ஊற்றுறதால இருக்க பெனிஃபிட் என்னென்னா, ஆமாம் அதே தான்.
நல்லா க்ரோத் ஆகும்.
இருங்க, மீதி மீன் கழுவுனா நான் தண்ணியெல்லாம் சேர்த்துருவேன்.
பாருங்கள், ஒரு ரோஸு, ஒரு செடியில் ஒரு ரோஸ் தான் பூக்குது போங்க. அதான் சொன்னேன்ல, சுமி ஒன்றும் எங்கள் அம்மா ஒன்று வச்சுக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கு.
இப்போ மீனை கழுவி,
இன்னும் சுத்தமாக ஆகலை மீன்.
ஆமாம் ஆகும் ஆகும், அவ்வளோதான். போனோன்னா ஊற்றாத த செடி எதுவோ அதை தேடி பிடிச்சி அதுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இந்த முருங்கை கொஞ்சம், அப்புறம் வாழைக்கு ஊற்றுவாங்களா யாராச்சும்? சரி, பப்பாளிக்கு ஊற்றலாம்.
இது பின்னாடி அது சுற்றி
ஏய் டேடிமா, பப்பாளியோட வேர் எல்லாம் வெளில தெரியுதுடா.
நீ அது வேர்லேயே தூக்கி ஊற்றுனா தண்ணி அப்புறம் வேர் தான் தெரியும்.
ஐயோ எல்லாம் இப்படி வெளில தெரியுதே.
சரி விடு வா, என்ன பண்ணுறது?
தெரியுதா நெத்திலி?
தெரியுது தெரியுது.
இன்னும் க்ளீன் பண்ணலை, இதுக்கப்புறம் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம், இருங்க.
அதே பிரைட்டாக இருக்கும் நெத்திலி.
இப்போது ஒரு மீன் கட் பண்ணி காட்டுறேன்.
கட் பண்ணு கட் பண்ணு.
இப்படி போயிட்டு நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். வேறு யாராச்சும் வேறு மாதிரி கட் பண்ணால் அவங்க சொல்லுங்க. See like this. இப்போ இதை க்ளீன் பண்ணணும். இந்த இடத்த எப்பயுமே சுத்தமாக தான் நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். அதனால்
சுத்தமாக க்ளீன் பண்ணுறேன்னு சு சுத்த மீனையும் க்ளீன் பண்ணிடாத, மொத்த மீனும் போயிடும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பண்ண மாட்டேன். இதை பாருங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ இதை லைட்டாக வாஷ் பண்ணால் இதுவும் போயிடும், அவ்வளோதான். நீட்டாக இவ்வளோ தான் மீன் நெத்திலி கழுவுறது. உங்களுக்கு ஐடியா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். வேறு மாதிரி.
சில சில பேர் இதை வறுத்து சாப்பிடுவாங்க, மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, சில பேர் சைடிஷாக சாப்பிடுவாங்க, சில பேர் பச்சையாக தின்னுவாங்க.
ம் ஆ ஆமாம்.
அது யாருன்னா சுமி மாதிரி ஆளுங்க.
டாடி, உனக்கு மனசு யாரை பார்த்து பச்சையாக சாப்பிட்றேன்னு சொல்கிற? என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா?
நீ பச்சையாக சாப்பிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் விடவே மாட்டேன்.
ஆ அப்போ நீ சாப்பிட்றியா பச்சை தான்?
மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுக்கினே இருப்பேன்.
ஆ அப்போ நீ தான் அது, நான் இல்லை.
ம் இது வரைக்கும் யாரும் பச்சையாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நீ சாப்பிட்டு ஸ்கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுற இன்றைக்கி.
ஆ அதெல்லாம் ரெக்கார்டெலாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. எனக்கு அந்த ரெக்கார்டு
இது பச்சை மீன், இந்த மாதிரி நெத்திலி மீன் நெத்திலி மீன் பச்சையாக தின்னு
நெத்திலி என்ன அவங்க எல்லாத்தையுமே தின்னுறாங்க. பாபு அது என்ன ஸ்னேக்கே தின்னுறாங்க. இதெல்லாம் என்ன பிரமாதம். ஆ
வாயில் இந்த மழை டைமில் தான் அப்படி ஒரு வார்த்தை வரணுமா?
ஐயோ சரி விடுப்பா, இனிமேல் சொல்ல மாட்டேன். அந்த பேரையே நாங்கள் சொல்ல விரும்புறதில்லை ஆக்சுவலாக. இருந்தாலும் சொல்லி தொலைச்சிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாடி, நீ வேறு பயமுறுத்தாத டாடி, எனக்கு பயமாக இருக்குது நிற்கவே. என்ன பண்ணுறது, மழைக்காட்டில் வந்தால் எல்லாத்துக்கும் பயந்து தான் ஆக வேண்டியதாக இருக்குது. ஆனால் தைரியமானவங்க தான் இங்கே சர்வே பண்ணுறாங்க. நம்ம மட்டும் தைரியம் இல்லாமல் எப்படி இங்கே வந்தோம்?
மாடி வீடே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, நம்ம ஓட்டு வீட்டில் இருக்கோம் சுற்றி.
என்னது சாகும்போது பேராஷூட் எதுக்கு?
அதே தான் சாகும்போது பேராசூட் எதுக்கு?
அப்படியா? ஓ அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், சர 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 சரன்னு எப்படி வெட்டி தள்ளுறோம் பாருங்கள்.
ம்
இப்படி தாங்க அக்கா மீன். இந்த மீன் வெட்டுறதுக்கு கடையில் முப்பது ரூபா கேட்டாங்க, இருபது ரூபா இல்லை. மீனோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் டாடி? இது எவ்வளோக்கு வாங்கியிருப்பேன்?
ஐம்பது ரூபாவா?
ம் அதான் எனக்கு பற்றி உனக்கு தானே தெரியும். ஆமாங்க, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் அதை க்ளீன் பண்ண முப்பது ரூபா கேட்டாங்க. போயா ஏ வா
ஐம்பது ரூபாய்க்கு மீன் தாராளமாக வாங்கலாங்க. அது மழை டைமுன்றதால கொஞ்சம் கூடயே சேர்த்து தருவாங்க.
கொடுப்பாங்க, கன்னத்தில் ரெண்டு அரை தான் கொடுப்பாங்க.
அதை கொடுத்தாக்கா சுமிக்கு ஃப்ரீயாக கொடுத்துறேன் நான்.
அங்கே கொடுப்படி கொடுப்படி நீ.
ம்
ஆக்சுவலாக உண்மை என்ன தெரியுங்களாங்க, இங்கே வந்து இப்போது நான் போய் வாங்கினோமா அந்த இடத்துல வந்து மழை வந்துச்சுன்னா தண்ணி வந்துடும் அந்த ஏரியா ஃபுல்லுமே. ஸோ அதுக்கப்புறம் மீன் க வாங்க முடியாது. அதனால தான் நான் இந்த இப்போ இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். குழம்பு வச்சுட்டா அடுத்து ஒரு ஒரு வாரம் ஒரு வேளை மழை வரலன்னா ஓகே, கண்டிப்பாக வரும்னு நியூஸில் சொல்லிட்டாங்க. அது வேறு ரெண்டு நாள் தான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே நான் நடக்கிறதெல்லாம் நம்ம
இல்லை, நாளைக்கு ஏதோ பலத்த மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் இன்றைக்கி நைட்டில் இருந்து.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஏரியா எப்படி இருக்கும், சின்ன துருளுக்கே உள்ள ஏரியா தண்ணி. அதனால் சரி இன்றைக்கே வாங்கிட்டு வந்துட்டா நாளைக்கு குழம்பு வச்சா ஒரு ரெண்டு நாளைக்கு இது ஓடிடும். ரெண்டு நாள் ஓடாது, நாளை இன்றைக்கி நைட்டு குழம்பு வச்சா நாளைக்கு ஓடிடும்.
ம்
நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் சரி அதுக்கப்புறம் ஒரு வாரம் மீன் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் இது என் கையில் கொடுத்துருந்தேன்னா ஆயத்துக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிருக்கும்.
ம் நான்லாம் நான் ஏன் டாடி உன்கிட்ட கொடுத்து உன்னை கஷ்டப்படுத்த போகிறேன்? ஆல்ரெடி உனக்கு பேக் பெயின் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், நானே பண்ணிவிடுவேன். அது எவ்வளோ நேரம் வேலை, இங்கே பாருங்கள்.
நீ ஆயிரதெல்லாம் ஏதோ சர சரன்னு ஆகுது.
ஆமாம், முடிஞ்சுதா வேலை? அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி புளி ஊற வச்சுருக்கேன் மீன் குழம்புக்குங்க. நெத்திலி வந்து
பாருங்க, மீன் பரவாயில்லைங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. பல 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 பலன்னு இருக்குது அப்படியே.
ம் அதை சொல்லுங்கள். நெத்திலி மீன்னாலும் நெத்திலி மீன் தான். ஆனால் நெத்திலிலே பல ரகம் இருக்குங்க. இது ஒரு ரகம் அதில் தெரியுமா டாடி? நெத்திலியில் இன்னொரு ரகம் இருக்குது.
ம்
இதில் இந்த மீன் நல்லா பெருசாக கூட வரும் இது.
ம் ஆமாம்.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள், நெத்திலியில் என்னென்ன ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு. இந்த
எனக்கு இதை விட கடலில் சுற்றி பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் பயமாக இருக்குது கடல் பக்கம் போய் எட்டி பார்க்கறது.
<laughs> கடல் பக்கம் போவே பயமாக இருக்கா இல்லை உள்ளே போகிற?
கடலில் பயணம் பண்ண பயமாக இருக்குது.
ஆ, இன்றைக்கி சொல்லியிருக்கேன்ல, ஃப்யூச்சரில் என்றைக்காச்சும் உனக்கு அதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சா கூட்டிகிட்டு போய் கடலில் தள்ளுறேன்.
வாந்தி எடுக்கிறதுக்கா?
ஓகே? நீ தானே இப்போ ஆசைப்பட்ட. இங்கே பாரு, நீ ஆசைப்பட்டு கேட்குற, நான் சொன்னால் நீ என்ன உடனே வாந்தி எடுக்கவா அப்படியா இப்படியான்னு கேட்குற.
இல்லை இல்லை, எனக்கு அது இந்த இதுவாகிடும்.
ஆ ம்
அது பேர் என்னது, ஐயோ மறந்துட்டேனே.
என்னவாயிடும்? மயக்கம் வருமா?
மயக்கம் வரும். ஆமாம் ஆமாம், மூச்சு திணறல் வரும்.
மூச்சுத்திணற வருமா?
பேனிக் ஆகிடுவேன் உடனே.
அதுக்கு எதுக்கு நீ சொல்கிற அத? பய
உடனே பேனிக் ரூமில் தூக்கி போடுங்க ஏன்னு சொல்லிட்டு.
ஐயோ ஐயோ. ஆ,
ம்
இதெல்லாம் உனக்கே நியாயமா நான் கேட்குறேன், அப்புறம் எதுக்கு சொல்கிற? சரி ஒரு நிமிஷம் இருடி. யாருக்கெல்லாம் இந்த நெத்திலி பிடிக்கும், அதே மாதிரி நீங்கள் நெத்திலி வாங்கினா என்ன ரெசிபி பண்ணுவீங்க, மறக்காமல் சொல்லுங்கள்.
நெத்திலி சாப்பிட்றவங்களுக்கு தொப்பை அதிகமாக இருக்குங்க.
ஏ பையன், அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்று வந்து மழை டைமில் எந்த மீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கி சாப்பிடுவீங்க?
ம் மழை டைமில் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு தொப்பை நல்லா ஏறும்.
ஆ ஆ
உண்மையை தான் சொல்கிறேன்.
ஆ
மீன் சாப்பிட்டா தொப்பை விழும்.
அப்போ உனக்கு ஏன் தொப்பை வந்திருக்கு?
மீனே சாப்பிட்லன்னா மீனுக்கு தொப்பை விழும்.
அப்போ நீ வந்து டெய்லி மீன் சாப்பிட்றியா? அதான் உனக்கு தொப்பையா?
மீன் சா நான் சொல்கிறது உனக்கு புரியுதா?
நீ சொல்லு.
மீனே சாப்பிட்லன்னா மீனுக்கு தொப்பை விழும்.
ஆ ம்
நம்ம மீன் சாப்பிட்டா நமக்கு தொப்பை விழும்.
ஆஹா.
ஆக மொத்தத்தில் தொப்பை உழறது உழறது தான்.
இதெல்லாம் கல்வெட்டில் எழுதி, சரி இதை நீ கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கோ.
ம் ம்
உனக்கு வர உனக்கு பின்னாடி வர சங்கதிகள்.
மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க. டொண்டொடாயின்ட்டு.
எதுக்கு?
ஆ சவுண்ட் வரணும்ல பெல் ஐக்கானை நான் தொட்டுட்டேன் நான் தொட்டுட்டேன்னுட்டு.
ஐயடா ஐயடா.
அதனால்
சரி டாடி, இது எங்கே கொட்டலாம் சொல்லு?
ம்
பூனை சாப்பிட எங்கே கொட்டலாம்? பின்னாடி பக்கம் கொட்டவா இல்லை
இதை இங்கே கொட்டு கல் மேலே.
வெளில கொட்டவா?
ஆ இதை இப்படி போட்டுட்டு டாகுக்கு போட்டுரு, அதுதான் நல்லது.
இங்கே வைக்கவா?
பாருங்கள் சுமி மேடம் எங்கே போகுதுன்னுட்டு டாகுக்கு போட்டு வைக்குது பாருங்கள் கல்லில்.
இங்கே வா, இங்கே வா.
நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிறது இந்த பாறை தான். நீ போட்டு வச்சிரு, அது வந்து சாப்பிட்டுக்கும். அங்கே பாரு, அது ஒரு ஷீட்டு மேலே தூக்கி போடுது.
அதுக்கு தெரியணும்னு போட்டால் அது எங்கேயோ தெரியுங்களா? ஏ இந்தா இந்தா, ஏ மேலே பாரு, ஏ பிளாக்கி
அது வர வர ஒழுங்காக கண்டே பிடிக்க மாட்டுது.
மேலே பாரு. ஐயோ ராமா,
ம் அதுதான் அதுதான் சொல்கிறேன்.
ஐயோ சாமி.
சாமி இருக்குது அங்கே, அங்கே போடாத.
சரி விடு, தெரியாமல் போட்டேன். வா
இதெல்லாம்
வாங்க, இங்கே வாங்க. உடனே சரசம் பண்ணாதீங்க அவர்கிட்ட, வாங்க.
அது தேடி எடுத்துடும். அது கடைசியாக சுமி மேடம் பாருங்கள், மீனை கழுவிட்டாங்க, தூக்கிட்டாங்க.
அவ்வளோதாங்க. கரெக்டாக பத்து நான் லைவ் அது என்னது வீடியோ மேக் பண்ண இந்த இந்த ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல நான் மீனை ஆஞ்சு முடிச்சிட்டேன். இவ்வளோதாங்க வேலை.
ம்
இதை இன்னும் ரெண்டு மூணு வாட்டி கழுவுனா முடிஞ்சுது. Thank you for வாட்சிங்.
இதே மாதிரி நீங்களும் கழுவுங்க, க்ளீன் பண்ணுங்க.
உங்களுக்கு வேறு எதாவது மீன் கழுவணும் தெரியணும், எப்படி கட் பண்ணுறதுன்னு தெரியலன்னா மறக்காமல் என்னோடய ஐடியில் எங்கள் ஐடியில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக சொல்லித்தரோம், சரிங்களா?
ம்
உங்கள் மனசை புண்படுத்த இது மீனோட முட்டைங்க.
ம் யார் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஃப்ரீ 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 முட்டை.
பட் இது வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் த்ரோ பண்ணிடலாம். அதனால் வந்து இதோ இதில் கூட இருக்குது, பட் இதில் வேண்டாம், நமக்கு க்ளீன் பண்ணுறோம்.
ம் ம்
அதனால் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதோட வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க.
ம்
மீன் கழுவு நெத்திலி மீன் கழுவ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.
ம் tata bye bye. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Bye bye, டாட்டா. எஸ்,
நான் இப்போயே போய் மீன் சாப்பிட போகிறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆ ஆவலாக இருக்கிறேன் நான்.
கண்டிப்பாக.
இதோ நம்ம பட்டு.